ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் என்ன ஆனாலும் சரி இந்த நாலு வீரர்களுக்கு வந்து அணியில் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. இந்த நாலு வீரர்களில் வந்து ரெண்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர்கள், ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இளம் வீரர்கள். இப்போ வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் வந்து இந்திய அணியில் நிறைய இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ஜெய்ஸ்வாலு, சுப்மன் கில், ஆகாஷ் தீப், துருவ் ஜோரல் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த வகையில் ரெண்டு சீனியர்களுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து முடிவு எடுத்துட்டாராம். ஒருத்தர் வந்து புஜாரா, இன்னொருத்தர் வந்து ரஹானே. இப்போ வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா வந்து தோத்துருந்தாங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸை நம்பி பிரயோஜனம் கிடையாது, சீனியருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் யங்ஸ்டர் அந்த அதற்கான வாய்ப்பே வந்து கொடுக்கல. யங்ஸ்டர்ஸ் வந்து சிறப்பாக ஆன காரணத்தினால இருக்கிற யங்ஸ்டர்லேயே யாருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுன்னு தெரியாமல் வந்து இருக்கு. இதனால வந்து இனிமேல் எந்த ஒரு சீனியரும் வந்து அணியில திரும்ப வந்து இணைய முடியாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காராம். அப்ப இனிமே புஜாரா மற்றும் ரஹானே ரெண்டு பேருமே நம்ம வந்து இந்திய அணியில பார்க்க முடியாது. ஏன்னா டெஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலன்னா டி டுவெண்ட்டி ஓடிஐல நிச்சயமே உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்க போறது கிடையாது. அடுத்தது வந்து ரெண்டு இளம் வீரர்கள், அவங்க யார் யார் அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன். இதுல வந்து இஷான் கிஷானை ரஞ்சி டிராஃபில நீ ஆடுன அப்படின்னா உனக்கு வந்து இடம் தரோம் அப்படின்னு rohit sharma மற்றும் ராகுல் டிராவிட் ரெண்டு பேருமே சொன்ன போதிலுமே கூட அவர் வந்து சுத்தமா அதை வந்து மறுத்துட்டாரு. இதனால வந்து கடுமையான கோபத்துல வந்து ரோஹித் டிராவிட் வந்து இருக்காங்க. இனிமே இஷான் கிஷனுக்கு அணியில வந்து வாய்ப்பு கிடைக்க போறது கிடையாது. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயரும் பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து இன்ஜுரி ஆயிடுறாரு. அதே மாதிரி அவருடைய பிரச்சனையை அவர் வந்து இன்னும் வந்து சரி பண்ணவே இல்லை. அவருடைய இடத்துல வந்து பல யங் பிளேயர்ஸ் வந்து தங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து சரியா வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் இனிமேல் வாய்ப்பு கிடைக்கிறது வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.